Hello friends, welcome to Jaffy Ulagam. So இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு மறு வீட்டுக்கு வர ப்ரைடும் க்ரூமுக்கும் எப்படி மத்தியானம் லன்ச் ப்ரொவைட் பண்ணாங்கன்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். ஸோ வேறு யாரும் இல்லை, என்னோடய தங்கச்சியும் அவங்க ஹஸ்பண்ட் தான் வந்திருந்தாங்க எங்கள் வீட்டுக்கு. ஸோ அம்மா வந்து நிறைய ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருந்தாங்க. அந்த லன்ச் தான் நம்ம இதில் பார்க்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா குலோப் ஜாம் வச்சோம். அடுத்து வந்து இந்த ஆனியன் ரைத்தா, ஒரு பாயில்டு எக்கு, அப்புறம் இது chicken sixty five roast, fish roast, அப்புறம் கோட்டோட ப்ரைனு, ப்ரான்ஸு. ஸோ இது ஃபுல்லாக அப்படியே சைட் டிஷ்ஷாக வச்சோம். ஸோ நல்லா வந்து என்ஜாய் பண்ணி சாப்பிட்டாங்க. அப்புறம் என்ன பார்த்திங்கன்னா பிரியாணி, மட்டன் பிரியாணி. ஸோ அது வந்து கடையில் தான் ஆர்டர் பண்ணியிருந்தோம். இந்த மாதிரி குட்டி பக்கெட், நாலு பேர் சாப்பிட்றது இது. ஸோ மட்டன் பிரியாணி வாங்கி நல்லா என்ஜாய் பண்ணி சாப்பிட்டோம். அப்புறம் மட்டன் பிரியாணிக்கு ரைத்தா, ஸோ அதில் கொஞ்சம் சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ்லாம் வந்துச்சு. இது வந்து ப்ரான் சிக்ஸ்டி ஃபைவு. ஸோ நல்லா என்ஜாய் பண்ணி சாப்பிட்டாங்க. ஜாஃபி, நீ இன்னும் சாப்பிட்டியா நல்லா? ஓகே, நல்லா சாப்பிட்டு ஹெல்த்தியாக இருந்தாங்க. ஸோ உங்கள் வீட்லேயும் வர பொண்ணு மாப்பிள்ளைக்கு எந்த மாதிரி ஃபுட்டெல்லாம் கொடுத்து உபசரிப்பீங்கன்னு சொல்லி நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். ஃபுல்லு அந்த மட்டன் பிரியாணி வந்து சீரக சம்பா ரைஸில் பண்ணது. ஸோ ரொம்ப வந்து டேஸ்ட்டாக இருந்துச்சு. ஸோ அது போக மீன் குழம்புலாம் அம்மா வச்சுருந்தாங்க. ஸோ அதுக்கடுத்து நெக்ஸ்ட் ரவுண்டு ரசம் வச்சுருந்தாங்க. ஸோ ஒயிட் ரைஸ் வச்சு ரசம், அப்புறம் ஒயிட் ரைஸ் வச்சு மீன் குழம்புலாம் நல்லா சாப்பிட்டாங்க. ஸோ எல்லாருமே வந்து நல்லா என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இலை வந்து எல்லாத்துக்குமே ஃபுல்லாக இருந்துருச்சு. ஸோ கிட்டத்தட்ட மத்தியானம் ஒரு டூ ஓ கிளாக் ஆயிடுச்சா, பசி வேறு. ஸோ நல்லா என்ஜாய் பண்ணி அப்படியே இவ்வளோ டிஷ்ஷஸ், வெரைட்டி ஆஃப் டிஷ்ஷஸை வச்சு நல்லா சாப்பிட்டு வீட்டில் எல்லாருமே நல்லா ஹாப்பியாக இருந்தோம் அன்னைக்கு. ஸோ நான் தான் எல்லாத்துக்குமே சர்வ் பண்ணிகிட்ருந்தேன் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து. ரொம்ப ஹாப்பி. பாய்.